என்னை நீ பார்க்கின்ற இந்த நொடியே உன் வாழ்க்கையில் சுழற்சி ஏற்பட தொடங்கும். என்னுடைய பார்வை உன்னை வந்தடையும் பொழுது உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் மாயமாகும், இருள் விலகிவிடும், ஒளி பரவும், நிம்மதி பிறக்கும், நம்பிக்கை அதிகரிக்கும். உன் வாழ்வில் மறைந்திருந்த அத்தனை அதிர்ஷ்டத்தின் வாசற் கதவுகளும் இப்பொழுது தானாகவே திறந்து கொள்ளும். முருகன் சொன்ன அருள் வாக்கு, அதை நம்பக்கூடிய பக்தர்களின் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நிகழும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்தால் உன் மனதில் ஏற்படக்கூடிய அந்த மாற்றத்தால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்கும். பயம், கவலை எல்லாம் மெதுவாக விலகிவிடும். உன் மனதில் புதிய நம்பிக்கை தானாக பிறந்துவிடும். சண்டைகளும் சச்சரவுமாக இருந்த குடும்பம் அந்த பிரிதலை துண்டித்து கொண்டு இப்பொழுது ஒன்று சேர்ந்து கூடி மகிழ்ந்து கொண்டாடி வாழக்கூடிய நிலை தானாக ஏற்படும். மனக்கசப்பு எல்லாம் நீங்கி இனிமையான உறவோடு இனி உங்கள் வாழ்க்கை நிலைமை இருக்கும். அன்பும் ஒற்றுமையும் அதிகரித்து குடும்பத்தில் ஒளி நிறைந்த சூழ்நிலை தானாக உருவாகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் சோர்வாக இருந்த தினங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உடலும் மனமும் சுறுசுறுப்பாக இருந்து உன் வாழ்க்கையை நீ ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்ளப் போகின்றாய். அமைதி இல்லாத இடத்தில் அமைதி இப்பொழுது கிடைக்கும். நோயெல்லாம் விலகிவிடும், கடன் சுமையெல்லாம் குறைந்துவிடும். உன்னை விட்டு விலகி சென்றவர்கள் யாராக இருந்தாலும் உன்னுடைய அருமைகளை தெரிந்து பெருமைகளை புரிந்து உன்னோடு ஒரு நல்ல புரிதலோடு இணைந்து விடுவார்கள். இப்படி எல்லா நல்ல மாற்றங்களும் இன்றைய தினத்திலேயே வரும் என்று சொன்னால் நீ நம்புவாயா? நம்புகின்ற பட்சத்தில் அந்த மாற்றம் இன்றைய தினமே கிடைத்தும் விடும். அன்போடும் பக்தியோடும் உன்னுடைய வழிபாட்டை நான் ஏற்றுக்கொண்டுள்ளேன். நல்லது நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்றிலிருந்து உன் மனதில் கவலைகள் குறைந்து துக்கங்கள் குறைந்து நம்பிக்கை பல மடங்கு அதிகரிக்கும். நல்ல நல்ல எண்ணங்கள் வந்தால் வாழ்க்கை தானாக மாறத் தொடங்கும். உன் மனதில் தோன்றியுள்ள இப்பொழுது இந்த நல்ல எண்ணங்களினுடைய வருகை உன் வாழ்க்கையை பல நல்ல மாற்றங்களோடு கொண்டு செல்ல போகின்றது. காத்திருந்த விஷயங்கள் கைவராததால் கவலையோடு இருந்தாய். இனி படிப்படியாக முன்னேற்றத்தை பெற்று நீ விரும்பிய அனைத்தும் உன்னை வந்து சேரக்கூடிய நிலை ஏற்படும். உன்னுடைய மனதில் அமைதி நிலவும். முன்பு விலகி சென்றார்கள், ஆனால் இப்பொழுது மீண்டும் திரும்பி வந்து புது நண்பர்களாக நல்ல துணைவர்களாக மாறக்கூடிய நிலை நிச்சயம் வரும்.
சில மாற்றங்கள் இன்றோ நாளையோ உடனடியாகவே தோன்றும். சில மாற்றங்கள் சற்று காலம் எடுத்து மெதுவாக உன் வாழ்க்கையை வலுப்படுத்தும். சின்ன சின்ன நிகழ்வுகள் கூட பெரிய நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை தானாக அமைத்து தரும். இப்படி நல்ல நல்ல மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும் இனி நீ சந்தித்து கொண்டேதான் இருப்பாய். முருகனுடைய வாக்கு இது என்ற நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் நீ எதிர்கொள்ளும் சிரமங்கள் கூட நன்மையாக தானாக மாறிவிடும். நீ பக்தியோடு அனைத்து விஷயங்களிலும் செயல்பட்டால் நீ காத்திருந்தது எல்லாம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன் முன் வந்து நிற்கும். மிகுந்த பலனை நீ பெறக்கூடிய நிலை ஏற்படும். கோபமாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் நம்முடைய மனநிலையை ஒரு நல்ல சூழ்நிலையோடு நாம் தான் இணைத்து கொள்ள வேண்டும். சந்தேகம், துக்கம், கோபம் இவற்றையெல்லாம் குறைத்து நல்லதை எளிதாக வரவேற்க தயாராக வேண்டும். பிறருக்கு நீ அன்பை கொடுத்தால் அது 10 மடங்காக உன்னை தேடி வரும். எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் உண்மையான அன்பை காட்டு.